அம்மா, இந்த வாட்டர் கேன்ல இருக்க தண்ணீர் ரொம்ப சுவையா இருக்கே, எங்கம்மா வாங்குனீங்க?
நம்ம அக்ஷயம் வாட்டர் can சர்வீஸ்ல தான்.
அக்ஷயம் வாட்டர் can சர்வீஸா எங்கம்மா இருக்கு?
காவிரி நதிக்கரையில் இருக்க ஊஞ்சலூர்ல தான் இருக்கு நம்ம அக்ஷயம் வாட்டர் can service. உணவு கட்டுப்பாட்டு வாரியத்தோட ISI அங்கீகாரம் பெற்றது. சுத்தமான மற்றும் சுகாதாரமான முறையில தயாராகி வருது அக்ஷயா குடிநீர். அது மட்டும் இல்ல, பாதுகாப்பான முறையில அவங்களே டோர் டெலிவரியும் செஞ்சிடுறாங்க. 24x7 service அவைலபிலிட்டியும் இருக்கு.
ஐ சூப்பர்மா, அப்ப நாம இனிமேல் நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு கூட அங்கேயே ஆர்டர் கொடுத்துடலாமா?
சரியா சொன்ன, அங்கேயே ஆர்டர் கொடுத்துடலாம்.
புகையில்லா சுற்றுச்சூழலுக்கு உகந்த எதிர்காலத்தை நோக்கி நகர விரும்புகிறீர்களா? உங்களுக்கான சரியான தேர்வு இங்கே உள்ளது. சஞ்சீவ் மோட்டார்ஸில் அதிநவீன தொழில்நுட்பத்துடன் வடிவமைக்கப்பட்ட ஸ்டைலான இ-ஸ்கூட்டர்களின் பரந்த தொகுப்பு உங்களுக்காக காத்திருக்கிறது. சஞ்சீவ் மோட்டார்ஸ், 47, கொடுமுடி ரோடு, வேல் தியேட்டர் அருகில், சிவகிரி. தொடர்பிற்கு 98 41 81 11 44.
வணக்கம்.
தினந்தோறும் FM தண்டோரா காலை 7 மணி, இரவு 7 மணிக்கு.
அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம்.
வருக வருக.
உங்கள் மூலமாக சிவகிரி FM radio நேயர்களுக்கு வணக்கம் சொல்வதில் மகிழ்ச்சி அடைவது டி தாமோதரன்.
கே முருகபூபதி.
ஆரம்பிக்கலாங்களா?
நன்றி, சொல்லுங்க.
அதாவதுங்க, பொதுவா சுவர் இருந்தா தான் சித்திரம் வரைய முடியும்னு சொல்லுவாங்க.
ஆ. ஆமா, அதானே உலக வழக்கு.
நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல?
ஆமா.
இப்ப நம்ம மனசுல நிறைய ஐடியா தோணும் தினசரி.
ம். ம்.
அடுத்த வாரம் எதை செய்யணும், இன்னும் 2 மாசம் கழிச்சு இதை செய்யணும், இன்னும் 1 வருஷம் கழிச்சு இந்த மாதிரி நம்ம ஆகணும்,
ம். ஆ. நகை விலை குறையணும், <laughs>
நகை விலை குறையணும், வீடு கட்டணும், அப்படி தோணும். அதை செயல்படுறதுக்கு உடம்பு முக்கியம்,
ஆ, ஆரோக்கியம். சுகர் இருந்தா தான் சுத்தம்.
ஆரோக்கியம்.
ம்.
ஆமா, அப்ப வந்து ஆரோக்கியம் முக்கியம்.
ம்.
அந்த ஆரோக்கியத்துக்காக என்ன செய்யணும்?
ம். ம்.
உடற்பயிற்சி செய்யணும், நடைப்பயிற்சி செய்யணும், முடிந்தா ஜாக்கிங் போகணும், ஓட்டப்பந்தயம் நடக்கணும், கலக்கணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆ. ஆ. என்ன சாத்தியமோ அதெல்லாம். ம்.
ஆமா, அதுக்காக நம்ம சிவகிரியில வருகிற ஜூன் மாசம் 29ஆம் தேதி அன்னைக்கு மரத்தான் ஓட்டப்பந்தயம் நடத்துறாங்க.
ம். ம். ஆ. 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 Super, super. ஆ.
அதுக்கான விவரங்களை வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க.
எல்லா வயசுக்காரரு, எல்லா கிலோமீட்டர் வயசு சொல்லுங்க பார்க்கலாம்.
அதாவது 3 வயசுல இருந்து 5 வயசு வரைக்கும் இருக்க குழந்தைங்க 1 கிலோமீட்டர் தூரம் வந்து ஓட்டப்பந்தயம் நடக்கணும்.
ம். ம். சரிங்க. போலாம். ம்.
அதே மாதிரி 6 வயசுல இருந்து 11 வயசு வரைக்கும் இருக்க குழந்தைங்க 3 கிலோமீட்டர் தூரம் ஓடணும்.
ம். ஆ. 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 ஆ.
இதுல சிறுவர் சிறுமியர் 2 பிரிவா பிரிச்சு முதல் 10 இடங்களுக்கு வந்து பரிசும் கோப்பையும் தர்றாங்க.
சரிங்க.
3 வயசுல இருந்து 5 வயசு வரைக்கும் 1 கிலோமீட்டர், 6 வயசுல இருந்து 11 வயசு வரைக்கும் 3 கிலோமீட்டர்.
சரிங்க சரிங்க.
இதுல கலந்துக்கிற குழந்தைகள் சிறுவர் சிறுமியர்னு பிரிச்சு முதல் 10 இடங்களுக்கு பரிசும் கோப்பையும் கொடுக்குறாங்க.
Very good very good.
இப்ப பிடிச்சே அனைவரும் வந்து மரத்தான் ஓட்டப்பந்தயம் ஓடி பழகணும் காலையில.
பயிற்சி எடுத்துக்கலாம்.
ஏன்னா இதெல்லாம் ஒரு நாள்ல செய்ய முடியாது.
மெதுவா ஓடணும்.
இன்னும் 50 நாள் இருக்குது. இப்ப இருந்தே வந்து நம்ம ஆரம்பிக்கணும்.
அது சரி சரி. ஜூன் மாதம் 29.
அதுக்காக ஜூன் 29.
என்ன கிழமை வரும்?
ஜூன் 29 வந்து வியாழக்கிழமைன்னு நினைக்கிறேன்.
இல்ல, இந்த மே தான் 20 வியாழக்கிழமை வருது. ஜூன் தான் நீங்க சொல்றது. ஜூன் வந்து ஞாயிற்றுக்கிழமை வருது.
ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வருது.
ஞாயிற்றுக்கிழமை. ஆமா, கரெக்ட் கரெக்ட்.
ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பா சரியா ஞாயிற்றுக்கிழமை.
ம் ம். ஆமாங்க ஆமாங்க. ம்.
அதுபோல 12 வயசுக்கு மேல இருக்கிறவங்க வந்து 5 கிலோமீட்டர் ஓடணும்.
சரிங்க. அது சரி அது சரி.
14 வயசுக்கு மேல இருக்கிறவங்க 10 கிலோமீட்டர் ஓடணும்.
அது சரி.
18 வயசுக்கு மேல இருக்கிறவங்க 21 கிலோமீட்டர் ஓடணும்.
ஆ ஆ
இதுலயும் வந்து ஆண்கள் பெண்கள்னு பிரிச்சு 3 பரிசு தர்றாங்க.
ஆ ஆ. அட்டேங்கப்பா. ஆ
ஆக மொத்தம் 1.5 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பரிசு பொருள் கொடுக்குறாங்க.
ஆ. அட்டேங்கப்பா.
பரிசு பொருள் கொடுக்கறத விட நம்ம வந்து கலந்துக்கிறது நல்லது.
அது அதான் அந்த
தினசரி அதுக்காக பயிற்சி எடுக்கிறது ரொம்ப உடம்புக்கு நல்லது.
ஆரோக்கியத்தை ஊக்கப்படுத்துதான் நோக்கம். ஆண்டு முழுவதும் பண்றதுக்கான ஊக்கம் தான் இது.
ஆமாங்க ஆமாங்க.
ஒரு பயிற்சி களம்.
இது சம்பந்தமான விவரங்கள் வந்து சிவகிரி ஆஸ்பத்திரி ரோட்ல ஸ்ரீராம் இ சேவை மையம் இருக்கு.
ம். சரிங்க. ம். இந்த பெட்ரோல் பங்க் பக்கத்துல.
ஆமாங்க.
ஆ.
அங்க போய் நாம் வந்து பதிவு பண்ணிக்கலாம்.
ஓ, நான்லாம் வர்றேன் வர்றேன் அப்படின்ட்டு.
ஆமாங்க.
சரிங்க.
அப்புறம் அழைப்பிதழ்ல வந்து கூட QR code கொடுத்துருக்காங்க.
ஆ.
அதன் மூலமும் பதிவு பண்ணிக்கலாம்.
நம்ம குரூப்லயும் போடலாம்.
நமக்கு இப்படியும் போடலாம்.
போட்டுருங்க போட்டுருங்க. ஆ.
அப்புறம் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க.
சரிங்க.
ஃபோன் மூலமாக கூட அவங்க கூட தொடர்பு கொள்ளலாம்.
Very good very good.
Phone number சொல்கிறாங்க, கேட்டுக்கிறீங்களா?
ஆ, தாராளமா.
97 888 87 888.
ஆ. சரிங்க. ஆ. சூப்பர். ஆ, நல்லது. Fancy number. ம் ம்.
ஆமாங்க. இந்த மாரத்தான் ஓட்டப்பந்தயம் சிறப்படைய நமது சிவகிரி FM radio மூலமாக வாழ்த்துக்களை சொல்லுவோம்.
நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள்.
ஆமாங்க.
அடுத்த செய்திக்கா?
இருக்கு.
ஆ ஆ.
அடுத்து மே 16ஆம் தேதி அன்னைக்கு ஈரோட்டில் வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் வேலைவாய்ப்பு முகாம் நடத்துகிறாங்க.
சரிங்க. ம். ஆ ஆ ஆ.
தனியார் துறையிலிருந்து நிறையா வர்றாங்க.
சரிங்க.
எங்கெங்கே வேலைவாய்ப்பு இருக்குன்னு அதெல்லாம் சொல்கிறாங்க.
ஆ.
மாணவர்கள் போனாங்கன்னா தகுதியான இடத்துல தகுதியான தகுதியோட வந்து இங்கே வேலையில் சேர்ந்துக்கலாம்.
ம். அது சரி அது சரி. ஆ.
உடனடியாக அப்பாயின்மெண்ட் ஆர்டர் தர்றாங்க.
அது சரி. இப்போ எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் அங்கே தான் இருக்குதா, வேற பக்கம் மாறிடுச்சா?
சென்னிமலை ரோடு இருக்குது.
அதே தான், பழசு தான்.
பழசு பழசு சென்னிமலை ரோடு.
பழைய இடம் தான். ஆ.
ஆமாம் ஆமாங்க.
ரொம்ப சந்தோஷம்.
அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, ஒரு வாரத்துக்கு முன்னாடி +2 ரிசல்ட் வந்தது.
ஆ. ம். ஆமா.
நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. நெறைய பக்கம் வந்து 100க்கு 100% தேர்ச்சி அடைஞ்சாங்க.
ஆமாமா. இல்ல நம்ம குழுவுல பேட்டிலாம் எடுத்தோமே. பேட்டிலாம் எடுத்தோம்.
ஆமா.
தானாவே ஸ்கூல் ஃபுல்லா பேச்சு.
ஆமாங்க, ஆமாங்க.
சிறப்பா பண்ணோம்.
இப்போ ஒரு சிறப்பு என்னன்னா, தூத்துக்குடி பக்கத்துல 2 மாணவிக ஒரே மதிப்பெண் வாங்கியிருக்காங்க.
ஆ, ஆ, ஆ. ம். சரி.
585 மதிப்பெண் வாங்கியிருக்காங்க.
சரிங்க.
அது வந்து சாதாரணம்னு சொல்லலாம்.
ம்.
ஒரே மார்க் வாங்க நெறைய பேர் வாங்குவாங்க.
இயல்பு தானே. ம், ம், ம்,
ஆமா. ஆனா அந்த 2 பேரும் என்னென்ன சிறப்பு அப்டின்னா, 10ஆம் வகுப்புலயும் வந்து ஒரே மார்க் வாங்கியிருக்காங்க.
ம். முடியாது. ஆ,
தமிழ் பாடத்துல, இங்கிலீஷ் பாடத்துல, 3 பாடத்துல வந்து ஒரே மார்க்கு.
ஆ. வெவ்வேறு குடும்பமா? ஒரே குடும்பமா?
அதுதான் முக்கியம். 2 பேருமே இரட்டை பிறவிகள்.
ஆ. <laughs> சரி.
<laughs> அதுதான் கிளைமாக்ஸ். 2 பேரும் வந்து ஒரே குடும்பத்துல இரட்டை பிறவிக.
என்ன அதிசயம். ஆ. அடடடா! ஏ சூப்பர்.
அவங்க வந்து இதுவரைக்கும் எல்லா வகுப்புலயும் வந்து ஒரே மார்க் வாங்கியிருக்காங்க.
இல்ல மரபணு சோதனைக்கு ஆராய்ச்சிக்கு எடுத்துக்குவாங்க. ஏன்னா அவங்க சிந்தனை ஒரே மாரி இருக்குன்னு பாருங்க.
ஆமா, கண்டிப்பா. ஆமாமா. ஏன்னா 8ஆம் வகுப்பு கூட வந்து உங்க ஒரு ஸ்கூல்ல திருத்துறாங்க.
ஆ,
10ஆம் வகுப்பு வந்து வெளி மாவட்டத்துல திருத்துறாங்க.
ஆ. அது கூட எதேச்சா நடந்ததுன்னு சொல்லலாம்.
அப்படி ஆமா.
+2 சேர்ந்துன்னா அதிசயமா இருக்குதே!
அதுதான் சொல்றாங்க. ம். ஆனா நடந்திருக்குது.
பெரிய விஷயம், பெரிய விஷயம். அதெல்லாம் வந்து ஆராய்ச்சிக்கு எடுத்துக்குவாங்க. ம்.
கண்டிப்பா, கண்டிப்பா. இது வந்து முக்கியமான ஒரு இதா வந்து கருதுறாங்க.
ஆ கண்டிப்பா, கண்டிப்பா.
ம்.
இந்த மரபணு சோதனை இருக்கு இல்லையா?
ஆமாங்க.
நம்முடைய மனிதகுல வரலாற்று ஆராய்ச்சி பண்றவங்களுக்கு இது ரொம்ப முக்கியம். ஏன்னா இரட்டை குழந்தைகளுக்கு வந்து உடல் ரீதியா அப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆ. ம், ம். ஆமா.
அது எளிமையா எம்ஜிஆர் படத்துல விளக்கியிருப்பாரு. இவர சாட்டையில அடிச்சா அவருக்கு வலிக்கும் அப்படி.
ஆமா. ஆ.
இப்ப அந்த மாரி தான் இருக்குன்னு சொல்லுவாங்க லேசா. ஆனா சிந்தனையும் ஒரே மாரி இருக்குங்கிறதுக்கு ஒரு ஆராய்ச்சி.
ஆராய்ச்சி. கண்டிப்பா, கண்டிப்பா.
Super, super.
அப்புறம் வந்து இப்ப வெய்ய காலம் அதிகமாயிருச்சு.
ஆமாங்க. இளநீ குடிக்கணும்.
கு இளநீ குடிக்கணும்.
ம்.
குடிநீர் தேவை வந்து அதிகமாயிருச்சு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இந்த சமயத்துல கேன்ல வந்து குடிநீர் விக்கிறாங்க பார்த்தீங்களா?
ஆமாங்க.
அதுல கலப்படமாவும் விக்கிறாங்க பணத்துக்காக, தேவை பொறுத்து.
ஐயய்யோ! ஆ.
அப்படிங்கிற இது சொல்றாங்க. அதனால வந்து சரியான நபர்ட்ட
ஆ, ஆ. ம். ISI தரம் வாய்ந்ததா இருக்கணும்.
ஆமா. தரமானதா குடிக்கிறது நமக்கு நல்லது.
நம்ம பாரத் ஹோட்டல் ரகு வந்து ISI தரம் வாய்ந்தா உற்பத்தி பண்றாரு.
ஆமா. குடுக்குறாரு, குடுத்துட்டு இருக்காரு.
உங்களுக்கு காவிரி கரையிலிருந்து எடுத்து காவிரி தண்ணி.
முறைப்படி சுத்திகரிப்பு செஞ்சு.
ஆமாங்க. ISI தரம் வாய்ந்தது. எதுவுமே ISI தான் செக் பண்ணிக்கங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
நன்றி, நன்றி.
அது மாரி பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து தங்கத்தோட விலை ஒரே நாள்ல ரூ.
ஆ. ஆ.
2300 குறைஞ்சிருச்சு.
ஆ முதல்ல சொன்னதே வந்துட்டீங்களே. சரி பரவாயில்லையே.
ஆமாங்க.
ம்.
சுத்தி சுத்தி தங்கம் தானே அதிகமா வந்து மக்களால பேசப்படுது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்புறம் பார்த்தீங்கன்னா, நம்ம கிரிக்கெட் பிளேயர் இருக்காருல்ல, கோலி.
ஆ. ஆமாங்க.
அவர் வந்து டெஸ்ட் கிரிக்கெட்லேருந்து ஓய்வு பெறார்.
ஏன் என்னாச்சு?
அவரு வந்து வயது முதிர்வு காரணமா, மத்த விளையாட்டு விளையாடுறாரு.
ஆ.
டெஸ்ட்ல மட்டும் ஓய்வு பெறாரு.
ஓ! சரி, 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 சரி. ஆ.
அவர் வந்து பல்வேறு சாதனைகளுக்கு சொந்தக்காரரு. இந்திய கிரிக்கெட் அணியில வந்து நிறைய சாதனைகள் படைச்சிருக்காரு.
ஆ. நிறைய இளைஞர்களை சுண்டி இழுத்து தன் பக்கம் வச்சிருந்தவர் ரசிகர். ம்.
ஆமா. அவருடைய பேட்டிங் திறமை அப்படி.
ஆ சூப்பர். ஆ.
அவர் வந்து தொடர்ந்து வந்து டெஸ்ட் விளையாடணும் அப்படின்னு மத்தவங்கலாம் சொல்றாங்க.
ம். ம். ம்.
இருந்தாலும் அவர் வந்து அது மத்தவங்களுக்கு வழி விடுறேன் அப்படின்ட்டாரு.
இப்போ தாம்பரம் நாடகத்துல நடிக்கிறது கூப்பிடுறாங்கல்ல.
<laughs> நான் வந்து மத்தவங்களுக்கு வழி விட்டோம்ல.
ஆனாலும் ஆனாலும் நம்ம நம்ம தான் வேணான்ட்டோம்.
<laughs> ஆமாங்க.
அது மாரி.
அப்புறம் பார்த்தீங்கன்னா, தேங்காய் இருக்கு பார்த்தீங்களா?
அ, அ. ஆமாங்க.
தேங்காய் விலை வந்து கடந்த 1 மாச காலமா, 2 மாச காலமா அதிகமாயிட்டே இருக்குது.
ஆ.
அது வந்து பொருளாதாரத்துல வந்து மாற்றம்.
சரிங்க.
ஆனா இப்போ தேங்காய் தொட்டி இருக்கு பார்த்தீங்களா?
ஆமா. ஓடு. அ.
ஒவ்வொரு வீட்லயும் வந்து தேங்காய் தொட்டி சும்மா போட்டு வச்சுப்பாங்க.
ஆ.
குப்பையில விப்பாங்க.
அதுல வந்து தண்ணி வந்து பூச்சிலாம் வருதும்பாங்க.
ஆமா.
நோய் பரப்பக்கூடிய விஷயமா இருக்கும். ம்.
ஆமா. கொசு உற்பத்தியாகிற இடம் அதுதாங்க சொல்றாங்க.
அது டெங்குவா ஏதோ சொல்லுவாங்க.
ஆனா, இப்போ தேங்காய் தொட்டி கிராக்கி.
எப்படி என்ன எதுக்கு பயன்படுத்துது?
தேங்காய் தொட்டிய வந்து பயன்படுத்துறாங்க.
ஆ.
அத வந்து வாங்கிட்டு போறாங்க. மிஷின் கம்பெனிக்காரங்கலாம்.
ம். ம்.
யாரும் வந்து தேங்காய் தொட்டிய வந்து கீழ போடாதீங்க.
ஆ.
வீட்ல வந்து அத பத்திரமா வச்சிருங்க. நாங்க வந்து எடை போட்டு வாங்கிக்கிறோம்னு சொல்லி சொல்லி சிவில எல்லாம் வந்துட்டு இருக்காங்க இப்போ.
எங்கிட்ட குடுங்க. ம், ம், ம். Super, super. அப்ப இன்னும் கொஞ்ச நாள் வந்து அப்படியே மைக் செட் வச்சுட்டு கூட வந்து சொல்லுவாங்கன்னு நெனைக்கிறேன்.
வந்து கேட்கறாங்க. யாரும் வந்து அத வந்து ஆமா சொல்லுவாங்க.
இங்க வந்து இங்க நாங்க இருக்கிற இடத்துல வாரத்துல ஒரு நாளைக்கு பெண்களுடைய தலைமுடி இருக்குல்ல, அத நாங்க வாங்கிக்கிறோம்.
சரிங்க. ஆமா, ஆமா. ஆ.
நீங்க எடுத்து தூக்கி போட்டுறாதீங்க. சீப்புல அப்படியே சொருகி வைங்க.
ஆமாமா. சொல்றாங்க.
அப்படின்னு சொல்லி விளம்பரப்படுத்துறாங்க இங்க. அது மாரி இது தேங்காய் தொட்டிக்கு வந்துருவாங்க.
அதுபோல் ஆமாமா. கிராக்கி இருக்குது.
ஆ.
அதனால இத கேட்கறவங்க யாரும் வந்து தேங்காய் தொட்டிய வீசி எறியாதீங்க.
ஆ. ஆ. ஆ.
பத்திரமா சேமிச்சு வைங்க.
ம்.
அதுவும் பணமாகும்.
Value added service.
ஆமாங்க.
வீணா போற பொருள இன்னும் இன்னும் வேற ஏதோ மதிப்பு கூட்டப்பட்ட இதா மாத்திருவாங்க.
மாத்திருவாங்க. அதுக்கான வாய்ப்பு இருக்குது. நெறைய கேட்கறாங்க.
சூப்பர். ஆ.
அப்புறம் பார்த்தீங்கன்னா, நம்ம
ஆ. ஆ.
முத்தூர்ல வந்து குடிநீர் குழாய் இணைப்புலாம் இருக்குது.
ஆமாங்க.
இந்த 2, 3 நாளா வந்து குழாய் உடைஞ்சு, தினசரி 3,00,000 லிட்டர் தண்ணீர் வந்து வீணா போகுதுன்னு அங்க இருக்கிற மக்கள்லாம் சொல்றாங்க.
சரிங்க. ஆ.
அத கவனிக்கணும்.
ம்.
பராமரிப்பு நடக்கிறதுனால அங்கங்க உடையுதாம்.
சரிங்க.
அத வந்து கவனிக்கணும்னு சொல்லி அங்க இருக்கிற மக்கள்லாம் கருத்து சொல்றாங்க.
சூப்பர். ஆ.
ஒவ்வொருத்தர் வந்து இன்னும் சரியா இது பண்ணல அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ. சரி, சரி, சரி.
அப்புறம் உங்க செய்தி இருக்குங்களா?
தேர் தேர் திருவிழா?
சிவகிரியில தேர் திருவிழா சிறப்பா நடந்தது.
ஆ.
நாளை மறுநாள் தரிசனம்.
இப்ப தேர் எங்க நிக்குது?
தேர் சிவகிரி பேரூராட்சி அலுவலகம் பக்கத்துல நிக்குது.
வழக்கமான இடத்துக்கு வந்துருச்சு.
வழக்கமான இடத்துக்கு நேற்று காலையில தேர் வடமுடிச்சு இழுத்தாங்க.
ஆ. ஆமாங்க.
இரவு மீண்டும் இழுத்தாங்க.
ம்.
இரவு 9 மணி அளவுல
சரிங்க.
சிவகிரி பேரூராட்சி அலுவலகத்தில் வந்து நிறுத்திட்டாங்க.
ஆ.
சாயந்தரம் இன்னைக்கு மீண்டும் தேர் வடம் பிடிச்சு இழுக்க ஆரம்பிப்பாங்க.
ஆ.
இன்னைக்கு 10 மணிக்கு தேர் நிலம் சேர்ந்துரும்.
Super, super.
வியாழக்கிழமை அன்னைக்கு மகா தரிசனம்.
இன்னைக்கு என்ன செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, அதுக்கப்புறம் வியாழக்கிழமை தரிசனம்.
செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை தரிசனம்.
Super, super.
Natarajar தரிசனம் வந்து சிறப்பான ஒரு நிகழ்வு நம்ம சிவகிரியில.
அது சரி, அது சரி.
தேருடைய முத்தாய்ப்பு நிகழ்ச்சி அந்த அன்னைக்கு தான்.
கண்டிப்பா.
அந்த அன்னைக்கு வந்து மாபெரும் கலை நிகழ்ச்சி இருக்குது.
இங்க
கோவில் திடல்ல, கோவிலுக்கு பக்கத்துல இருக்கிற மைதானத்துல
என்ன என்ன பேருங்க? நிகழ்ச்சி பேரு?
கலை நிகழ்ச்சி.
அப்படிதான் போட்டிருக்காங்களா?
ஆமாமா, ஆமாமா. கலை நிகழ்ச்சி கொடுத்துருக்காங்க.
Super, super.
அந்த அன்னைக்கு வந்து மக்கள் அதிகம் வருவாங்க. சிவகிரியில் இருக்கிற அனைத்து கிராமங்கள்ல இருந்தும் எல்லாம் வருவாங்க.
ஆமா, நல்லா ஜெகஜோதியான கூட்டம்.
ஆமா, ஆமாங்க, ஆமாங்க.
தேர் கடையெல்லாம் போடுவாங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
கடை கிடைக்கிறதே கஷ்டம்.
ஆமா.
ரொம்ப அபாரமான திருவிழா.
அபாரமா அபாரமா இருக்கு.
சிவகிரி பொறுத்த வரைக்கும் அதிகமான மக்கள் கூடுற இடம் திருவிழா அதுதான்.
ஆமா, கடை நிறைய வரும். மக்கள் வீட்டுக்கு தேவையான பொருள் வந்து அங்கதான் வாங்குவாங்க.
ஆ, ஆ. பெரிய வியாபாரம்.
வியாபாரம் கடைகள் நிறைய வருவாங்க.
கண்காட்சி மாதிரி, கண்காட்சி மாதிரி.
குழந்தைகளுக்கு தேவையான வளையல், பொம்மையிலிருந்து வீட்டுக்கு தேவையான அனைத்து உபகரணங்களும் வாங்குற வரைக்கும் அங்க வாங்கலாம்.
ம்.
தேங்காய் வர்றது, அருகாமனை, விளையாட்டு சாமானம், ஏகப்பட்ட பொருள் வந்து குவியும்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம். ம். அது சரி, அது சரி.
நமக்கு எதை வாங்குறது எதை எடுக்கிறதுங்கிற அளவுக்கு குழப்பம் அளவுக்கு நிறைய இருக்கு.
ஆமாங்க. இப்ப நம்ம செய்தி என்ன,
ம், சொல்லுங்க.
நம்ம FM radio தொடக்க விழா மேடையில நம்முடைய இணை இயக்குனர் வந்துங்க, நம்முடைய பேரூராட்சி தலைவி அம்மா இருக்காங்க இல்லையா, செயல் புயல்
சரிங்க, சரிங்க. ஆமாங்க. பட்டம் கொடுத்தாங்க
அப்படின்னு சொல்லி பட்டம் வந்து அறிவிச்சிருக்காங்க.
ஆ, சரிங்க.
அப்புறம் நான் வந்து அவர்கிட்ட கேட்டேன், என்னய்யா திடீர்னு சொல்லிட்டீங்க, நான் முதல்ல இருந்தா சீட்டுல ரெடி பண்ணிக்கலாம்ல, முன்கூட்டி முன் தயாரிப்பு பண்ணிருக்கலாம்ல, ஏதாச்சும் இன்னும் கொஞ்சம் விழாவை சிறப்பாக பண்ணிக்கலாம் அப்படின்னு.
ம். ம், ம். சரிங்க.
இல்லை தம்பி, எனக்கு உடனே தோணுச்சு, அவங்களுடைய பல விஷயத்தை நாம யோசிச்சுக்கிட்டே வந்துகிட்டே இருந்தேன், எப்படி ஏதாச்சும் ஒன்று பண்ணுன்னு அந்த வினாடியில் சடனாக தோணுச்சு அறிவிச்சிட்டேன் அப்படின்னாரு.
ம். சரிங்க. சரிங்க. ஆ.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, அறிவிச்சதுக்காகவே ஒரு விழா நாம சிறப்பாக எடுக்கலாம்.
நம்ம எடுத்துடலாம்.
நம்ம தனியாக ஒரு பெரிய அவங்ககிட்ட டேட் வாங்கிட்டு இன்னும் எவ்வளோ பெரிய விஐபி கூப்பிடணுமே கூப்பிட்டு அவங்க சிறப்பான முறையில் இந்த விருதை கொடுக்கணும்.
ம். சரிங்க. ம், ம். நல்லா இருக்கு. சிறப்பா இருக்கு.
நம்ம வந்து ஒரு பொதுவான அமைப்புங்கிற முறையில் நமக்கு எதுவும் சார்பு நிலை இல்லை.
ம், ம். ஆமா. ம்.
அப்போ நம்ம பொதுவான அமைப்பு மூலமாக கொடுக்கறது தான் அவங்களுக்கும் மகிழ்ச்சியாக இருக்கும், நமக்கும் பெருமையாக இருக்கும்.
நல்லா இருக்கு. ஆமாங்க.
அதனால் வந்து நாம் இதை வந்து வெகு சிறப்பாக கொண்டாடலாம்.
ஆ, சரிங்க.
இன்னும் ஒரு 2 நாள் அவங்களை நேரில் சந்தித்து அவங்க டேட் வாங்கிட்டு அதுக்கான முன்னேற்பாடுகள்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற அப்படிங்கிற மாதிரி நாமெல்லாம் முடிவு பண்ணியிருக்கிறோம்.
சரிங்க. நல்ல விஷயம். ம். சரிங்க.
இது உண்மையிலேயே செயல் புயல் தான்.
எல்லா இடத்துலயும் கலந்துக்கிறாங்க. எல்லா பக்கம் வர்றாங்க. அனைத்து நிகழ்ச்சிகளுக்கும் வந்து கலந்துக்கிறாங்க.
இப்போ நம்ம இப்படி பாருங்க, நம்ம வீட்டு பொம்பளைங்கள நம்ம சொந்தக்கார விசேஷம் கூப்பிட்டாலே வரமாட்டேங்குது.
சொல்லுங்க. <laughs> ஆமாமா.
<laughs>
வீட்ல வந்து நேரம் வேலை வேலை இருக்குதும்பாங்க. அவங்க சொந்த வேலைய பத்தி நினைக்காம, சமுதாயத்தோட வந்து ஒருங்கிணைஞ்சு வர்றாங்க.
அத விளிம்பு நிலை மக்களோட அதிக தொடர்பு.
ஆமாமா, ஆமாங்க. ம்.
நீக்கமற
அனைத்து விசேஷங்களையும் வந்து கூப்பிடுற பக்கமெல்லாம் வந்து கலந்துக்கிறாங்க.
எந்த இதுவும் இல்லாம.
அப்புறம் பார்த்தீங்கன்னா, நிகழ்ச்சி ஆரம்பிச்சுட்டு எனக்கு வேலைக்குன்னு கிளம்பிருவாங்க.
ஆ. ஆ.
நம்ம நிகழ்ச்சிக்கு அவங்க கடைசி வரைக்கும் இருந்து பார்த்துட்டு சிறப்புகளை எல்லாம் சொல்லிட்டு போனாங்க.
அது அது மிக மகிழ்ச்சியோட கைதட்டி சிரிச்சுக்கிட்டு.
அதாவது நிகழ்ச்சிக்கு வர்றவங்கள வந்து ஊக்குவிக்கணும்ல.
ஆ. பெரிய விஷயம், பெரிய விஷயம்.
வாழ்த்துரை வழங்குறது பெருசு இல்ல.
ஏன்னா 11 மணி ஆயிடுச்சு, நைட் ஆயிடுச்சு.
அவங்க எப்படி பேசுறாங்கன்னு கேட்டுட்டு, அதனுடைய சிறப்புகள சொல்லிட்டு போனது பேசுனவங்களுக்கு அர்த்தம் இருக்கு.
ம்.
ஒரு சந்தோஷம் இருக்கு.
அந்த கூட்டத்துல வந்து அத்தனை பேர்த்தோட மனசுக்குள்ள புகுந்துட்டாங்க.
ஆமா, ஆமா. கண்டிப்பா.
பெரிய விஷயம். அப்ப நம்ம வந்து அவங்களுடைய ஃபேஸ்புக் சேனலும் நம்ம ஃபேஸ்புக் சேனல் நம்ம யூடியூப் சேனல்லாம் இருக்குல்ல, இதுக்கு ரெண்டுக்கு தான் போட்டி.
ஆமாங்க.
உள்ளூர் செய்தி யார் அதிகமா கொடுக்குறதுன்ட்டு.
அப்படி ஆரோக்கியமான போட்டி.
<laughs> இல்ல, அவங்க தான் நம்மளோட அதிகமா கொடுத்துட்டு இருக்காங்க.
<laughs> அவங்க நிறைய பேர் கலந்துக்கிறாங்க.
<laughs> இல்ல, அவங்க ஃபேஸ்புக் பார்த்தா ஓ இந்த விசேஷம் எல்லாம் ஊர்ல நடந்திருக்க மாட்டேங்குன்னு தெரிஞ்சுக்கிறாங்க.
ம், ம். <laughs> நல்லது, நல்லது.
<laughs> மகிழ்ச்சியா கொண்டாடலாம்.
ம்.
சிறப்பா அவங்கள்ட்ட வாழ்த்துக்கள் சொல்லிடலாம்.
ம். சரிங்க, சரிங்க.
நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
ஓகே.
போட்டதை கொடுக்கும் அக்ஷய பாத்திரம் மாதிரி கேட்டது கிடைக்கும் நம்ம அக்ஷயம் வாட்டர் can சர்வீஸில். நமக்கு எந்த அளவு வாட்டர் கேன்ஸ் தேவையோ அந்த அளவில் வாட்டர் பாட்டில்ஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, ஏஜென்சியும் எடுத்து செய்ய முடியும்.
சூப்பர்மா.
அக்ஷயம் வாட்டர் கேன்ஸ் வாங்க, ஏஜென்சி பெற நிறுவனர் பாரத் ஹோட்டல் ரகு அவர்களின் 9443840015 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். அக்ஷயா ஆக்ரோ ட்ரேடர்ஸை நாடுங்கள், ஏஜென்சியை பெறுங்கள். அக்ஷயம் வாட்டர் கேன்ஸ் வாங்குவீர், ஆனந்தமாய் தாகம் தீர்த்து கொள்வீர்.
பெட்ரோல் இல்லா வாகனம், புகையில்லா தமிழகம் உருவாக்க நமது சிவகிரியில் தங்களின் பேராதரவுடன் 5 வருடங்களாக இயங்கி வரும் சஞ்சீவ் மோட்டார்ஸ் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் நிறுவனம். அனைத்து வயதினருக்கும் ஏற்ற வகையில் வடிவமைக்கப்பட்ட வாகனங்கள். இயங்கி வரும் தளம் தலைமை அலுவலகம் 47 கொடுமுடி ரோடு, வேல் தியேட்டர் அருகில், சிவகிரி. கிளை அலுவலகம் 51/11, Karur main road, Jayakumaran department store அருகில், கா ஒத்தக்கடை, கொடுமுடி. மேலும் தொடர்புக்கு 9841811144. அனைத்து ஆம்பியர் வாகனங்களுக்கும் சர்வீஸ் செய்து தரப்படும்.